அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் பிரதோஷ பலன்களை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த புரட்டாசி மாத பிரதோஷமானது மிகவும் விசேஷமான நாளாகும். பிரதோஷ விரதம் இருக்கும் நினைக்கும் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அதிகாலையில் எழுந்து நன்றாக குளித்து முடித்துவிட்டு உங்கள் வீட்டை சுத்தப்படுத்திவிட்டும் பூஜை அறையையும் சுத்தப்படுத்திவிட்டு பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுக்காக வேண்டி உண்ணாவிரதம் மட்டும் பிரதோஷத்தின் வழிபாடு முறைகளை மேற்கொண்டு வருவார்கள். அப்படி மேற்கொள்ளும் நபர்களுக்கு உண்டாகும் பலன்களை பற்றித்தான் கூறுகிறோம். பொதுவாக பிரதோஷ வழிபாடு முறைகளில் நாம் அனைவருக்கும் தெரிந்தது உண்ணாவிரதம் இருந்து பரம்பொருள் சிவபெருமான் அவர்களை மனதார வணங்குவது. அதாவது இரவு அனைத்து யாக கால பூஜை முடிந்த பிறகு அதன் பிறகு நாம் உணவினை அருந்தலாம் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். இது ஒரு முறையாகும். இன்னொரு முறை என்னவென்றால் யாரிடமும் பேசாமல் முழுக்க முழுக்க சிவபெருமான் அவர்களுடைய சிந்தனையிலேயே அவருடனேயே நேராக பேசி இறைவனை தன் முழு நம்பிக்கையாக கொண்ட பிரதோஷ நாட்களில் முழுக்க முழுக்க இறைவனுடன் தொடர்பில் இருப்பது இன்னொரு வகையாகும். இதுவே மௌன விரதம் என்று பிரதோஷ நாளில் பார்க்கப்படுகிறது. இப்படி நாம் செய்யும் போது உண்டாகும் பலன்கள் நீண்ட நாளாக நம் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் தீர்த்து வைப்பார்கள் என்பது பெருநம்பிக்கை. நல்ல வாழ்க்கையுடன் நிம்மதியான வாழ்க்கை துணை அமைந்து தருவார். பிரதோஷத்தின் முக்கிய நிகழ்வு என்னவென்றால், மேலும் நாம் ஒவ்வொரு முறையும் ஆலயத்திற்கு சென்று நந்திதேவர் கார்களில் கூதும்போது அந்த வார்த்தைகள் சிவபெருமானிடம் கூறுவதற்கு நேரடியாக சொல்லப்படுகிறது. அதாவது சிவபெருமான் அவர்கள் நேரடியாக நந்திதேவரின் காதில் கூறப்பட்டால் அதனை உள்வாங்கி அதில் உள்ள நிறை குறைகளை அனைத்தையும் அறிந்து நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் மேன்மைப்படுத்தி தருவார். பிரதோஷத்தின் மற்றொரு சிறப்பம்சமாகும். நாம் உண்ணாவிரதம் இருக்கும் போதும் சரி, மௌன விரதம் இருக்கும் போதும் சரி, இறைவனை பற்றி அதிக நேரம் நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஒவ்வொரு நொடியும் சிவபெருமான் அவர்களை தனக்காக அவர்களுடைய உடம்பினையும் வருத்தி பாடுபடுகிறார்கள். இது போன்ற செயல்களை நமது நண்பர்கள் செய்யும் போது அவர்களின் நிறைகுறைகளை என்ன என்பதை உடனே தீர்க்க வேண்டும் என்பதில் முழு ஆயத்தம் கொண்டு செயல்பட்டு நமது வாழ்க்கையை பெரியதாக மாற்றி தருவார். இதுவும் ஒரு பிரதோஷத்தின் ஒரு முக்கிய சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சிவபெருமான் அவர்கள் அனைவருக்கும் பிடித்த கடவுளாவார்கள். நீண்ட நாட்களாக நம் வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு வயதை கடந்தும் திருமணம் ஆகாமல் பல்வேறு குடும்பத்தில் நிறைய பெண்கள் வாடிக்கொண்டு இருப்பார்கள். அப்படி இருக்கும் பெண்களை சிவாலயங்களில் அழைத்து சென்று அங்கே போனவராக உள்ள, அதாவது மூலவராக உள்ள சிவபெருமான் அவர்களை மனதார வணங்கி அவர்களின் பெயரில், அதாவது அந்த பெண்களின் பெயரிலும் சிவபெருமானின் பெயர்களிலும் அர்ச்சனை செய்து பிறகு சிறப்பு அபிஷேக பூஜைகளை செய்து வர வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்து வந்தால் திருமண தடை, குழந்தை பேறு மற்றும் வேறு ஏதாவது பிரச்சனைகளிலிருந்து திருமணமாகாமல் காலம் தாழ்த்தி கொண்டே போய்கொண்டிருக்கும் நிகழ்வை மாற்றி எளிதில் திருமணமாகும் வாய்ப்பினை அந்த பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் இந்த பிரதோஷ காலத்தில் நிறைவேற்றுவார். செழுமையாகவும் வெற்றியை நமக்கு கொடுப்பார். மேலும் மேலும் சிவாலயங்களில் இந்த சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் இந்த பிரதோஷ காலத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும். அப்படி நடைபெற்று கொண்டிருக்கும் போது சிறப்பு பூஜைகளில் நம் வீட்டில் வயதானவர்கள் யாராவது இருந்தால் நீங்கள் கோவிலிற்கு சென்று அங்கு கொடுக்கின்ற பரம்பொருள் சிவபெருமான் அவர்களின் தீர்த்தம் மற்றும் விபூதி போன்றவற்றை உடனே நீங்கள் வாங்கி வந்து அவர்களுக்கு கீழே கொடுக்க வேண்டும். அதாவது நீங்கள் உங்களுக்கு கொடுத்த விபூதியை மட்டுமே நீங்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். மாறாக நீங்கள் வேறு ஒருவருக்கு இந்த ஆலயங்களிலிருந்து விபூதியை எடுத்து இட்டுவது அது எல்லாம் தவறான செயலாக கூறப்படுகிறது. பூமியில் பிறந்த இறைவனை போற்றி, உலகத்தை உருவாக்கிய அரசனை போற்றி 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 என்று சிவமந்திரத்தை நீங்கள் 108 முறை நீங்கள் கூற வேண்டும். இவ்வாறு கூறிவிட்டு அவரை நெற்றியில் வைத்து விபூதியை பூச வேண்டும். அதன் பிறகு அந்த விபூதியானது சிவபெருமான் அவர்கள் ஆலயத்தில் எடுத்து வந்திருந்த காரணத்தால் அவர்கள் உடம்பில் உள்ள அனைத்து நோய்களையும் விரைவில் குணமாக்கும் சக்தி கொண்டது இதாகும். இவ்வாறு நீங்கள் பெரியோர்களுக்கு இந்த முறைகளை செய்யலாம். பெண்மணிகள் யாராக இருந்தாலும் சரி, மன நிம்மதியுடன் உடல் வலி இல்லாமல் மன நிம்மதியுடன் உறங்குவார்கள். நிம்மதியான வாழ்க்கை அவர்களுக்கு அமையும். இந்த பிரதோஷத்தின் முக்கிய பலன் என்ன என்றால், நாம் இன்றைக்கு நீண்ட நேரம் கண் விழித்து இறைவனான பரம்பொருள் சிவபெருமான் அவர்களை மனதார நினைத்து அவர்களை பற்றிய பாடல்களை கேட்டு, பாடல்களை படித்து, பாடல்களை பாடி அவரை நீங்கள் வணங்க வேண்டும். அடுத்ததாக சிவராத்திரி கதையை மற்றும் சிவபெருமானின் பிரதோஷ கதைகள் போன்றவற்றை நாம் ஆழமாக இன்றைய நாள் முழுவதும் நினைத்து கொள்ளும்படி கொண்டிருப்போம். இரவு வேளையில் நாம் தொடர்ச்சியாக சிவாலயங்களில் கண் விழித்து இருக்கும்போது அண்டத்தில் உள்ள அனைத்து நேர்மறை சக்திகள் அனைத்து பூமியை நோக்கி கீழே வந்து கொண்டிருக்கும். நம் உடம்பில் அனைத்து சக்திகளும் ஒன்றாக இணைகிறது, உடம்புக்குள் அதாவது வருகிறது. அப்போது நம் உடம்பில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் உடனடியாக பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் தீர்க்கப்படுகிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலைக்கு ஒரு சிறப்பம்சம்தான் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் நம்மை விரைவாக காப்பாற்றி விடுவார். நீண்ட நாட்களாக பல்வேறு உணவுகள் சாப்பிட்டு உணவு செரிமான பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்திருப்பவர்கள் இந்த பிரதோஷ நாட்களில் நீங்கள் அதிக நேரம் கண் விழித்திருந்தால் அவர்களின் உணவு செரிமான பிரச்சனைகள் போன்றவை இருந்தாலும் அதுவும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் சரியாக்கி தருவார்கள். எனவே உடல் சம்பந்த பிரச்சனைகள் யாராவது இருந்தாலும் பல்வேறு வகையில் மருத்துவம் பார்த்து இதில் அதிகம் பெரு முன்னேற்றம் அடையாமல் இருந்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பாக இந்த பிரதோஷ பூஜை இன்றைக்கு நடக்கும். இந்த நாளையில் நீங்கள் பூஜைகள் மற்றும் ஆராதனைகள் செய்து நீங்கள் வெற்றியடைந்து கொள்ளுங்கள். பிரதோஷ காலத்தில் இரவு நேரங்களில் நீங்கள் சிவபெருமான் அவர்களின் இந்த இரவு நேர பூஜையில் கலந்து கொள்ளும் போது அந்த நேர்மறை சக்திகள் உங்கள் மீது பட்டு அந்த நேர்மறை சக்திகள் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். அவர்களின் பார்வையை உங்கள் மீது பட்டு, அதாவது சிவபெருமான் அவர்களின் பார்வை உங்கள் மீது பட்டு உடம்பில் உள்ள அனைத்து பிணிகளையும் விரைவில் தீர்க்கப்பட்டு வாழ்க்கை மிக அழகாக வாழ இந்த பிரதோஷத்தின் வழிபாடு சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுடைய ஆலயத்தில் நீங்கள் இன்றைய வேளையில் வந்து வணங்க வேண்டும் கண்டிப்பாக. ஏனென்றால் அனைத்து தெய்வங்களையும் சிவபெருமானின் திருநடனத்தை காண இங்கு வந்து அமர்ந்திருப்பார்கள். இன்றைய நாட்களில் நீங்கள் அனைவரும் அந்த அனைத்து கடவுள்களையும் வணங்கியதற்கு சமமாக பார்க்கப்படும். ஆதலால் நீங்கள் கண்டிப்பாக இன்றைய நாட்கள் சிவபெருமான் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். எனவே பிரதோஷத்தால் ஏற்படும் பலன்களை பற்றி காண்போம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வணக்கம்.